Good morning friends, இன்றைக்கி வழமையான ஒரு வீடியோவில் தான் வந்திருக்கோம். நுவரெலியா விளைவிக்கப்படும் அனைத்து காய்கறியும் மொத்த விலை பட்டியலை நாளாந்த வெளியிடுறாங்க நுவரெலியா பொருளாதார மையம். அந்த விலை பட்டியலை தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க, நேற்றைய நாளுக்கு இன்றைய நாளுக்கு என்ன செய்ய மாற்றங்கள் வந்திருக்கா, இந்த காய்கறி மொத்த விலை பட்டியல் எப்படி போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ருவாஃப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி ருவாஃப் கிலோ 100 ரூபா, அது வழமையான விலையாக இருக்குது. ரோஸ்மெரி கிலோ 1000 ரூபா போய்கிட்டு இருக்கு. ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ப்ரொக்கோலி வந்து 2200 ரூபா ஒரு கிலோ ப்ரொக்கோலி போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா கிலோ 700 ரூபாயும், சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ 700 ரூபா போய்கிட்டு இருக்கு. பச்சை கிலோ 200 ரூபாயும், பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அதுவும் கிலோ 200 ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்னி பார்க்கலாம். சுக்னியில் வந்து பச்சை சுக்னி 1000 ரூபாயும், மஞ்சள் சுக்னி பார்த்தீங்கன்னா 1800 ரூபாயும் மஞ்சள் சுக்னி இன்னைக்கு ஒரு கிலோ போகுது. நீல ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபா. அடுத்து க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா friends, green house tomato kilo 300 ரூபாயிலும், கரிமிளகாய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 450 ரூபா கரிமிளகாய் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். பாசில் பார்த்தீங்கன்னா 1200 ரூபா ஒரு கிலோ பாசில் போயிட்டு இருக்கு. சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபாயும், சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா 1400 ரூபாயும் சிவப்பு கோவா போயிட்டு இருக்கு. சல்தரி கிலோ 1000 ரூபா போகுது ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா கிலோ 400 ரூபா கொத்தமல்லி போயிட்டு இருக்கு. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா 1200 ரூபா ஒரு கிலோ ஐஸ் பேக் போயிருக்கு. சலாது கிலோ 350 ரூபா போய்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபா போய்கிட்டு இருக்கு. அது புதினா பார்த்தீங்கன்னா 900 ரூபாயும், பாஸ்லி பார்த்தீங்கன்னா கிலோ 600 ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குடைமிளகாயில் சிவப்பு கலர் பார்த்தீங்கன்னா 1700 ரூபா போய்கிட்டு இருக்கு. அதுலேயே மஞ்சள் 1000 ரூபாயும், பச்சை பார்த்தீங்கன்னா 1100 ரூபாயும் இருக்குது. நூக்கோல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நூக்கோல் ஒரு கிலோ 90 ரூபாயில நிற்குது. அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உருளைக்கிழங்கு 250 ரூபாயில இருக்குது. அதே நேரத்தில் சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா அதுவும் 250 ரூபாயில நிற்கிறத பார்க்கலாம். பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 90 ரூபா ஒரு கிலோ பீட்ரூட் கொலை இல்லாமல், அதாவது கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 110 ரூபா ஒரு கிலோ கட் பீட்ரூட் போய்கிட்டு இருக்குது. ராபு ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 60 ரூபாயும், லீக்ஸ் பார்த்தீங்கன்னா 80 ரூபாயில நிற்குது. விலை மாற்றம் இல்லாமல் இருக்குது. கேரட் பார்த்தீங்கன்னா 350 ரூபாயும், கோவா பார்த்தீங்கன்னா 130 ரூபாயும் இருக்குது. நேற்று விலையோட கம்பேர் பண்ணி பார்க்குற நேரம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று அதுக்கு முந்தைய நாள் பார்த்தீங்கன்னா எந்த விலை மாற்றமே இல்லாத ஒரு விலை பட்டியல் தான் இன்றைக்கும் இருக்குன்னு சொல்லணும். விலை மாற்றங்கள் இல்லாமல் இருக்குது. காய்கறிகள் அப்படியே விலை குறைஞ்ச மாதிரியே அப்படி நிற்கிதுன்னு சொல்லணும். மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை போகுது அப்படின்றத. இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம போடுற வீடியோ நமக்கு உங்களுக்கு வந்து சேர்றதுக்காக. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.